வணக்கம் friends, welcome to Vasavlog. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் எப்படி செய்யலாம் அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு காய்கறினாலே பிடிக்காது. இப்போ நான் செய்கிற மாதிரி செஞ்சால் எந்த காய்கறினாலும் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம கொஞ்சோண்டு broccoli எடுத்துகிட்டு அதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண broccoli எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்க ஜெம்ஸ்லாம் போயிடும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்மால் பீசஸாக போட்டுட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக. இப்போ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பேனை ஹீட் பண்ணுவோம். ஹீட் பண்ணிவிட்டு துளியோண்டு எண்ணெய் விடுவோம். அப்போ ரொம்ப எண்ணெய் விட்டாலும் நல்லா இருக்காது. ஸோ துளியோண்டு எண்ணெய் விடுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கட் பண்ண broccoli எடுத்து அதில் போடுவோம். இதை ஃபஸ்ட்டு நல்லா சாட்டே மாதிரி பண்ணிவிடுவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சோண்டு பெப்பரு, கொஞ்சோண்டு சால்ட்டு, அதை மட்டும் ஆட் பண்ணால் போதும். இதை கொஞ்சம் நேரம் சாட்டே பண்ணணும். அது கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நம்ம அதை பண்ணோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம இதை பாயில் பண்ணி பண்ணால் அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்காது. ஸோ நம்ம வந்து ஆயிலே லைட்டாக நம்ம சாட்டே பண்ணுவோம். இந்த ப்ரொக்கோலியில் வந்து விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ், ஃபைபர்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு இது கண்டிப்பாக இந்த வாரத்தில் ஒரு நாளாவது இந்த ப்ரொக்கோலி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். காய்கறினாலே நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பட் குழந்தைங்க தான் சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை, சப்ஸ்கிரைப் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க.